ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் வந்து முறுக்கு வந்து செய்ய போகிறேன். அதுவும் என்றைக்கு அப்படின்னா தீபாவளி கழித்து ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம். வேறு வழியே இல்லை. ஏன்னா வந்து டெய்லரிங் வேலை ரொம்ப பிஸியாக போயிட்டு இருந்தது. அந்த தீபாவளி டைமில் வந்து அப்பப்போ சோறு பொங்கி திங்கிறதே பெரிய விஷயம். இதில் முறுக்கு பலகாரங்கள்லாம் எங்கேருந்து செய்கிறது? மற்ற டைமில் வந்து டைம் கிடைக்கும் போது அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கிடுவேன். தீபாவளிக்கு பலகாரங்கள் எதுவுமே செய்யலை. முடிஞ்சால் ஏதாவது ஒரு குலாப் ஜாமுனாவது செய்வோம். அதுவும் வந்து இந்த வருஷம் சுத்தமாக செய்யலை. கொஞ்சம் வேலை வந்து அதிகமாக இருந்தது. அதனால் அப்படியே மிஷின்லேயே உட்காந்தாச்சு. தீபாவளி அன்னைக்கும் பார்த்திங்கன்னா சாப்பாடு செஞ்சுட்டு அப்படியே மிஷின்லேயே உட்காந்து வேலைகள் செஞ்சுட்டே இருந்தேன். ஆறு மணிக்கு மேலே தான் நான் தீபாவளி கொண்டாட ஆரம்பித்தேன். எல்லாரும் தீபாவளிக்கு முன்னாடி தான் முறுக்கு சுடுவாங்க. ஆனால் நான் தீபாவளி முடித்து ரெண்டு நாளைக்கு அப்புறம் முறுக்கு சுடுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எதனால் அப்படின்னா இந்த டெய்லர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி தான் நடக்கும். ஏன்னா அந்த டைமில் வந்து துணி நிறைய இருக்குமா, அதை வந்து தைச்சி கொடுக்க முடியாது. ஃபுல் டைமும் பார்த்திங்கன்னா மிஷின்லேயே போயிடும். டெய்லரிங் பண்ணுறவங்க எல்லாருக்குமே அப்படி தான், கடையாக இருந்தாலும் சரி வீடாக இருந்தாலும் சரி. இந்த தீபாவளி அப்படிங்கும்போது ரொம்ப நெருக்கடியாக தான் போயிட்டுருக்கோம். அந்த டைமில் நம்ம அப்பப்போ சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றதுக்கே பெரிய கஷ்டமாக இருக்கும். அதில் இந்த முறுக்கு எங்கே சுடுறது சொல்லுங்கள்? மு முறுக்கு அதிரசம் இதெல்லாம் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஆசை தான், இருந்தாலும் செய்கிறதுக்கு டைம் இல்லை. பிள்ளைங்க வந்து ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஆனால் வெளியில் சொல்கிறது இல்லை, அம்மா கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்களே அப்படின்ட்டு வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவங்க வந்து எப்படி செஞ்சு தராமல் இருந்துட்டாங்களே அப்படின்ட்டு கொஞ்சம் மனசில் ஆசை இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அது சாப்பிட்டேன் இது சாப்பிட்டேன்னு சொல்லும்போது பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம வீட்டில் செஞ்சு தரல அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி தான் முறுக்கு செய்கிறதுக்கு ரெடி பண்ணுறேன். இந்த வந்து புழுங்கல் அரிசி தான். இந்த அரிசியை ஊற வச்சுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு கிரைண்டரில் அதை நான் நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து பொரிக்கடலை இருக்கு இல்லையா, அதையும் நல்லா பொடி பண்ணி அரிசி இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி முறுக்கு செய்வேன். செய்யும்போது உங்களுக்கு எப்படி அப்படிங்கிற வீடியோ காமிக்கிறேன். இன்றைக்கி நான் முறுக்கு செய்கிறதுக்கு புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுவும் ரேஷன் கடையில் இருக்கும்ல, அந்த குண்டு குண்டாக கட்டையாக இருக்கும் பாருங்க, அந்த குண்டு அரிசியில் வந்து நம்ம இட்லிக்கெலாம் அரைச்சா சூப்பராக வரும். அந்த அரிசி தான் நான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கேன். நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு அதை வந்து கிரைண்டரில் இட்லி மாவை விட நல்லா கெட்டியாக அரைக்கணும். எந்த அளவுக்கு கெட்டியாக அரைக்க முடியுதோ அது அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துடணும். நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துடணும். இதை வந்து நான் அரைச்சி எடுத்ததை அந்த தாம்பழ பாத்திரத்திலே வந்து எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா மாவு பிசைகிறதுக்கு அது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறமா அந்த அரை பக்க அரிசி அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க, ஒரு நாழி அந்த அரை பக்க அரிசிக்கு கால் கிலோ பொரிக்கடலை, பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்களே அதுதான். அந்த பொரிக்கடலையை சட்டியை வந்து லைட்டாக எல்லாம் சூட்டில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுமையாக வறுத்துட்டு அந்த கடலை வந்து லைட்டாக சூடு ஏறுனதும் அதை வந்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கிடணும். அதுக்கு பிறகு அதை ஒரு அரிப்பு வச்சு அரிக்கணும். அப்படி இல்லைன்னா அப்படி துண்டு துண்டாக கட்டி கட்டியாக கிடக்கும். நான் இப்போ வந்து அரிச்சு எடுக்கும்போது பார்த்தீங்கல்ல, அந்த மாதிரி கிடக்கும். அதனால அரிச்சு எடுத்துட்டு அந்த மாவு இருக்குல்ல, அந்த பாத்திரத்தை நான் அரிச்சிட்டேன். அது கூடால அந்த உப்பு வந்து போட்டு அரைச்சிட்டேன் அந்த பொரிக்கடலை கூடாலவே. அப்படி இல்லைன்னா இது கூடால ஒரு ஒரு ஸ்பூனும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தா போதும். ஒன்றே கால் ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும். கொஞ்சம் நல்லா சூறாக உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கலாம். சின்ன ஸ்பூனுக்குன்னு சொல்கிறேன், பெரிய ஸ்பூனுக்கு சேர்த்துடக்கூடாது. அப்படி வந்து இதில் கூடாலே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் வந்து பொரிக்கடலை கூடாலே சேர்த்து அரைச்சிட்டேன். அதுக்கப்புறமா இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு அந்த மாவு வந்து ஈரப்பதமாக தானே இருக்குது, அதுலேயே எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். இது நல்லா அப்படி நமக்கு பிசையும் போது சப்பாத்தி மாவு மாதிரி அழகாக உருண்டு வரும். ஒருவேளை கொஞ்சம் ஈரப்பதம் கம்மியாக இருந்ததுன்னா தண்ணி தெளித்து பிசைகிற மாதிரி இருக்கும். நான் வந்து ஒரு கை அளவுக்கு தண்ணியும் தெளித்து இதை வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பக்குவம் சரியாக இருக்குது. இதில் நம்ம வந்து கொஞ்சம் சூடான எண்ணெயும் ஊற்றி அதை வந்து பிசையணும். அதை வந்து காமிக்க முடியலை. ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் வந்து சூடு பண்ணி இதில் மாவு கூடால ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா முறுக்கு வந்து நல்லா பொறு பொறுன்னிட்டு அழகாக வரும். இப்போ நம்ம பிசைஞ்ச மாவு எல்லாத்தையுமே ஒரே பாத்திரத்தில் வச்சக்கூடாது. அதை வந்து ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு மூடி போட்டு வச்சு விடணும். ஏன்னா இது வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறதுக்கு முன்னாடி அந்த மாவு வந்து காஞ்சி போயிடும். அதனால நம்ம அதை தனியாக எடுத்து மூடி போட்டு வச்சிடணும். இப்போ நான் வந்து மூணு கரண்டி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தோசை எடுக்கக்கூடிய கரண்டி, பொரியலுக்கு எடுக்கக்கூடிய கரண்டி, அதெல்லாம் எண்ணெய் தடவி வச்சுட்டு அதில் வந்து நம்ம முறுக்கு குழல்ல மாவு போட்டதுக்கப்புறமா அந்த எண்ணெய் தடவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கரண்டிலேயே இந்த மாதிரி மேலே அழகாக சுற்றி சுற்றி எடுத்துடலாம். ஒரே சேஃபுக்கு சுற்றணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நமக்கு எது வருதோ அந்த அதுக்கேற்ற மாதிரி செஞ்சிட வேண்டியதுதான். ஓரளவுக்கு நமக்கு போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் சுற்றி எடுத்துக்கிடுவேன். ஏன்னா ரொம்ப மந்தமாக சுற்றினாலும் அது வந்து வேகிறதுக்கு டைம் ஆகும். ஒரு மூணு நாலு ஒன்று அப்படி சுற்றி வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடாகுனதும் தீ வந்து ரொம்ப கூடுதலாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குறைவாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக வச்சுட்டு நம்ம வந்து முறுக்கு ஒன்று ஒன்றா உள்ளே இறக்கிற வேண்டியதுதான். பாருங்கள், நாலு அஞ்சு அப்படி போட்டு எடுத்துடுவேன். இப்போ வந்து இது நல்லா பொறுமையாக வெந்து அழகாக வரும். இப்படி தட்டி பார்த்தோன்னா அப்படியே சலசலன்னு சத்தம் கேட்கணும். அந்த எண்ணெயோட சலசலப்பாக இறங்கிடணும். அந்த முறுக்கில் நம்ம கரண்டி வச்சு தட்டினோன்னா டக்கு டக்குன்னு சத்தம் கேட்கணும், அப்படி இருக்கும். இந்த மாதிரி வந்தவொடனே எடுத்து வச்சிடலாம். இது வந்து ரொம்ப கரிய விட்டக்கூடாது. நிறம் வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கும்போதே எடுத்துக்கிடலாம். தீ வந்து அதிகமாக வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக ஒரு மாதிரி வெளியில் வந்து கரிஞ்சிட்டு உள்ளே வதக்கு வதக்குன்னு இருக்கும். அதனால பொறுமையாக தான் வேக விடணும். கொஞ்சம் டைம் எடுக்கும்.
இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சுட்டு எடுத்துக்கிட போகிறேன். நாலு அஞ்சு அப்படின்னு எண்ணெய் குறையும் போது மூணு ரெண்டு அப்படி கூட போட்டு கடைசியில் முடித்து எடுத்துக்கிடுவேன். தீ வந்து மீடியமாக தான் இருக்கணும். இந்த முறுக்கு சுடும்போது மட்டும் நம்ம வீட்டில் அம்மா செய்யுங்க நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு யாராவது சொல்லுவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் போய் தூங்க போயிடுவாங்க. ஏன்னா நான் செய்கிற டைமே பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு மேலே தான் இருக்கும். என்னோடய வீட்டு வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு டெய்லரிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக ஆகணுட்டு தான் அந்த முறுக்கு செய்கிறதுக்கு நான் வந்து இறங்குவேன். மாவெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுட்டு பத்து மணிக்கு வந்து சட்டியை வச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பன்னிரெண்டு மணி ஆகிரும். அழகாக ஒத்தைக்கே நின்று செஞ்சு எடுத்தாச்சு. முறுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பொறு பொறுன்னு சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இதே மாதிரி முறுக்கு செஞ்சதில்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து எப்போவுமே முறுக்கு இந்த மாதிரி தான் செய்வேன். உளுந்து மாவு போட்டு செய்கிறதும் அது ஒரு விதம் இருக்குது, நிறைய விதமாக செய்யலாம். ஆனால் எனக்கு ரொம்ப ஈஸியான முறை அப்படின்னா இதுதான். நம்ம வேலையை பார்த்துட்டு கிரைண்டரில் அது பாட்டுக்கு அரிசி ஆட விட்டுருவேன். அது ஆடி முடித்ததும் அள்ளிட்டு அதுக்கப்புறமா வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிருவேன். ரொம்ப ஈஸியான மெத்தடு. அவ்வளோதாங்க, முறுக்கு வந்து ரெடி ஆகிட்டு. இதை செஞ்சு முடித்து எடுத்து வச்சுட்டு படுக்கும்போது பன்னிரெண்டரை காலையில் எந்திரிச்சு இந்தாங்க முறுக்கு இருக்குது அப்படின்னு கொடுத்தா எப்போ செஞ்சீங்க அப்படின்னு ஆச்சரியப்பட்டு எல்லோரும் கேட்குற மாதிரி தான் நம்ம வேலை இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி வரும்போது அது இதுன்னு பிளான் பண்ணுறதெல்லாம் உண்டு, கடைசியாக எதுவுமே நடக்காது. இந்த வருஷமும் அதே மாதிரி தான். தீபாவளிக்கு அப்புறம் தான் நம்ம நினைக்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றா செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். எங்கள் வீட்டில் தீபாவளி எப்போவுமே இந்த மாதிரி தாங்க போகும். உங்கள் வீட்டில் எப்படி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.